எல்லா மகளிருக்கும் கொடுத்தியா? எப்ப கேளு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன். யாருக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்த? எங்க ஆயிரக்கணக்குல நீங்க என்கிட்ட இருந்து கொள்ளைய, ஒரு பால் பாக்கெட்லயே நீ கொள்ளையடிச்சிருக்க. மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் உனக்கு. நான் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறல்ல, மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறல்ல, அப்ப நீ அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு என்கிட்ட கண்ணுக்கு தெரியாம நீ எவ்வளவு ஆயிரம் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் மாசம் எனக்கு கண்ணுக்கு தெரியாம செலவாயிட்டு இருக்கு. வருஷத்துல லட்சக்கணக்குல நீ என்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போயினுங்கிற. முதல்வர் தொகுதி எப்படி இருக்கு? நீ பண்ண நாலு லட்சம் கோடி ஊழல்ல உன் சொந்த தொகுதியில நல்லா நீ செலவு பண்ணியிருந்தாலே எப்ப இது நம்ம வெளிநாட்டை ஏன் கம்பேர் பண்ணோம், எப்படியா இருந்திருக்குமே. இந்த தீய சக்தி திமுகவை நம்ம அடியோட விரட்டி இதுக்கப்புறம் அவனுங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அடி. அண்ணன் சொன்னது வந்து இருநூத்தி பத்து இலக்கு தான். நம்மளோட இலக்கு இருநூத்தி பத்து இல்ல மக்களே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்மளோட என்டிஏ கூட்டணி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும். நாங்க சொன்னதை கண்டிப்பா செய்வோம். எங்கள் அண்ணன் எடப்பாடியார் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ அதை கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. நிர்வாகத்திறன் இல்லாத ஒரே காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்கள் தலையில் கடனை மட்டும் அள்ளி போட்டிருக்கும் இந்த விடியா திமுக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் எங்கள் புரட்சி தலைவர் அவர்களை வணங்கி, மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான் என்ற ஒற்றை குரலுக்காக, ஒற்றை குரலின் சொந்தக்காரர் எங்கள் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களையும் வணங்கி, தெருமுனை கூட்டம் தான் சொன்னாங்க. நான் இது தெருமுனை கூட்டம் மாதிரியே இல்ல, மினி பொதுக்கூட்டம் மாதிரியே இருக்கு. என்னதான் இந்த பொண்ணு பேசிட போதுன்னு நீங்க எல்லாரும் உட்காருறீங்கல்ல, உங்களோட பத்து நிமிஷம் இந்த அஞ்சு வருஷ வாழ்க்கையில நம்ம இருண்ட காலமா சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த அஞ்சு வருஷ கால இருண்ட காலத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு உங்க கையில இல்லாத மைக்கா நான் பேச போறேன். எல்லார் கையிலயும் மைக்கு கொடுக்க முடியுமா? நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், மைக்கு கொடுக்க முடியுமா? இப்போ உங்க மனசாட்சியா உங்க வாயை திறந்து பேச முடியாத ஒரு ஒரு விஷயத்தையும் நான் இங்க இருந்து பேச போறேன். நான் எப்பயுமே கூட்டம் ஆரம்பிக்கும் போது கேட்பேன், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பேன். சொல்லுங்க, நீங்க எல்லாரும் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கரெக்டா சொல்லுங்கண்ணா. மூணு காலம் சொல்லுவாங்க. இறந்த காலம் ஒண்ணு, நிகழ்காலம் ஒண்ணு, எதிர்காலம் ஒண்ணு.
ஆனா நம்ம இருக்கிறது இருண்ட காலம். இந்த விடியா திமுக அரசோட அவல நிலைய பார்த்து பார்த்து மக்களோட கண்ணுல கண்ணீர் வந்து இருண்ட காலத்துல இருக்கோன்றதுதான் உண்மை. என்னென்னமோ சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு வந்தா இத வழங்கிடுவோம், இத தந்துருவோம், இத கிழிச்சிருவோம், இத நீக்கிடுவோம், என்னென்னத்தையோ சொன்னீங்கல்ல. சொன்னீங்களா? நீங்க செஞ்சீங்களா? அந்த அம்மா ஒரு வீடியோல சொல்லும், சொன்னீங்களப்பா சொன்னீங்களப்பா செஞ்சீங்களா, அந்த மாதிரிதான் நான் கேட்கணும். நீங்க சொன்னீங்கல்ல, உங்களை சொன்னதை நம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுகவோட வாக்குறுதியை நம்பி ஓட்டு போட்டு உன்னை உட்கார வச்சோம்ல, நீ என்ன செஞ்ச எங்களுக்கு? ஐநூத்தி இருபத்தி ஐநூத்தி இருபது வாக்குறுதின்றாங்க, ஐநூத்தி பத்துன்றாங்க, அதை நான் நானூத்தி நாலு நான் செஞ்சுட்டேன்றாங்க. நீ அந்த நானூத்தி நாலுல என்ன நீ செஞ்ச? போன ரெண்டு நாளைக்கு முன்னாடி விருதுநகர்ல இளைஞர் அணி பட்டாளம் ஒரு ஒரு மாநாடு நடத்தினாங்க. அதுல வந்து இவர் பேசினார், சின்னவர் பேசினார், நீங்க போய் மக்களிடையே போய் ஓட்டு கேளுங்க, மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, நம்ம சொன்னதை தான் செஞ்சிருக்கோம், செஞ்சதை போய் சொல்லி ஓட்டு கேளுங்க. சரி, நீ வந்து ஓட்டு கேளுங்க, என்ன செஞ்சிருக்க? மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்க, யாருக்கு கொடுத்த? உன் கட்சிக்காரனுக்கு கொடுத்த. பூ வச்சிருந்தா கொடுப்ப, வளையல் போட்டிருந்தா கொடுப்ப, நான் வண்டி வச்சிருந்தா தரமாட்டேன், நான் வேலைக்கு போனா தரமாட்டேன், நான் நான் வீட்டுக்கு ஒரு பொண்ணா இருந்தாலே நீ தரமாட்ட. அப்ப யாருக்கு நீ தந்த? ரெண்டரை வருஷ ரெண்டரை வருஷ காலமா நீ அந்த அந்த காசை நீ தராம தொடர் அழுத்தத்தினால், எங்கள் அண்ணன் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் தொடர் அழுத்தத்தினால் கேள்வி கேட்டன்ற ஒரு காரணத்துக்காக தான் ரெண்டரை வருஷம் கழிச்சு நீ அந்த ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு போட்ட. அந்த ரெண்டரை வருஷமும் போயிடுச்சு. அந்த ரெண்டரை வருஷத்துல கொடுத்தது எல்லாருக்குமே கொடுத்தியா? எல்லா மகளிருக்கும் கொடுத்தியா? எப்ப கேளு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன். யாருக்கு நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்த? ரெண்டரை வருஷம் கழிச்சு போட்டு பாதி பேருக்கு நீ தரவே இல்லை. தகுதி இருக்கவங்களுக்கு தான் தருவேன்னு. திடீர்னு எலெக்ஷன் வரப்போகுது, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஓட்டு வாங்கிட்டோமே, அடுத்த வருஷம் ஆட்சியை நம்ம புடிச்சிருந்தோமே திரும்பவும் அப்படின்னு நீ ஒரு பகல் கனவை காண்டு நீ என்ன கேக்குற? எனக்கு திரும்பி நீங்க திரும்பி அப்ளிகேஷனை போடுங்க, நான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ற. அப்ப திரும்பி எனக்கு ஒரு தகுதி வந்துருச்சு. அப்ப நான் பொண்ணாவே இல்லாத தகுதி இப்ப எனக்கு திரும்பி தகுதி வச்சு, ஏன்னா எனக்கு ஓட்டு போடுற தகுதி இருக்குல்ல, எனக்கு ஓட்டு போடுற தகுதி இருக்குல்ல, நான் டிஎம்கேல குத்துவேன்ற நீ நம்பிக்கையில தானே நீ எனக்கு திரும்பி நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன. ஏயா நான் கேக்குறேன், அப்ப இந்த நாட்டுல இருக்க மக்களையும் பெண்கள் எல்லாம் முட்டாளா? குடு, அஞ்சு வருஷம் வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு குடு. நீ ஓட்டு கேட்க என் வீட்டு வாசல்ல வந்தா நான் கேக்குற கேள்வி அதுதான். அஞ்சு வருஷத்துக்கு எனக்கு நீ காசு போடலையே, அந்த அந்த காசு மொத்தத்தையும் நீ கொடு. என்ன நீ நீ என் முன்னாடி நீ கடங்கார தருவியா? ஆனால் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சு ரெண்டரை வருஷம் நீங்க யாரும் அழுத்தெல்லாம் கொடுக்கவே தேவையில்ல. அடுத்த மாசமே ரெண்டாயிரம் ரூபாய். உன் கையில ரேஷன் கார்டு இருக்கா, உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய். எல்லா குடும்ப பெண்களுக்கும் தகுதியின் அடிப்படையில் கிடையவே கிடையாது, தகுதியின் அடிப்படையில் கிடையாது. எல் குடும்ப அட்டை வச்சிருக்கியா, உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய். அதுதான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். அடுத்த வாக்குறுதி என்ன கொடுத்த? நீட் ரகசியம். மாணவி அனிதாவை வச்சு எவ்வளோ அரசியல் பண்ண. இன்னைக்கு அனிதா குடும்பம் எப்படி இருக்குன்னு நீங்க போய் பாத்தீங்களா? அவங்க அம்மா அப்பாவோட நிலைமை. நீ அரசியல் பண்ண, அந்த பிள்ளைய வச்சு நல்லா அரசியல் பண்ணி நீ ஓட்ட வாங்கின. எனக்கு நீட் ரகசியம் தெரியும், எங்க அப்பாவுக்கு மட்டும் நீட் ரகசியம் காதுல நல்லா தெரியும் அப்படின்னு சின்னவர் பேசினாரு. அந்த நீட் ரகசியம் என்னதான்ப்பா, அஞ்சு வருஷமா அது சிந்துபாத் கதையோட பெருசா இருக்கு, இன்னும் அந்த ரகசியம் என்னன்றதே தெரியலையே. அந்த நீட்டை நான் நீட்டை அழிச்சிருவோம், நீட்டுக்கு முதல் கையெழுத்து போட்டுருவோம்னு சொன்ன இன்ன வரைக்கும் நீ நீட்டுக்கு என்ன ஒரு முடிவு பண்ணிருக்க? மக்களை ஏமாத்துனது, மக்களை முட்டாளாக்குனது தானே விஷயம். மாணவர்களோட நலன்ல நீ என்ன பெருசா காமிச்சிட்ட? உங்க வீட்டுல எல்லாரும் பசங்க இருக்காங்களா? பதினொன்னாவது படிக்கிற பிள்ளைங்க, பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களா? இல்லையா? இருக்காங்களா? யார் வீட்லயாவது பதினொன்னாவது பிள்ளைங்க, பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்களா? காலேஜ் படிக்கிற பசங்க இருக்காங்களா? சரி, லேப்டாப் நீ யாருக்கு கொடுத்த? எங்க அம்மா லேப்டாப் தரேன்ற ஒரே ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அவங்க கிட்ட வந்து, madam it's highly impossible, plus one plus two மாணவர்களுக்கு லேப்டாப் தரது ஹைலி இம்பாசிபிள், நடத்தவே முடியாதுன்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அம்மா சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் என் மக்களுக்கு வாக்குறுதியை கொடுத்துட்டேன், அவங்க அந்த நம்பி எனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, என் மக்களுக்கு நான் சொன்னதை செய்யணும்னு சொல்லி எல்லா பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்கள் எல்லாருக்குமே மடிக்கணினி கொடுத்தாங்கல்ல கொடுத்தாங்கல்ல. நீ என்ன பண்ண தரேன்னு சொன்னிய, தந்தியா? உனக்கு ஓட்டு ஐடி இருக்கா, உனக்கு நான் லேப்டாப் தரேன்னு சொல்லி.
பிள்ளைங்க கையில வாயிலேயே நுழைய முடியாத ஒரு போதை மாத்திரைகள் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. கஞ்சாக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொன்னாரு, மாரத்தான் அமைச்சர் நம்ம கிட்ட, கஞ்சா ஜீரோ பர்சன்டேஜ், Tamil Nadu ல கஞ்சா ஜீரோ பர்சன்டேஜ். அவர் கண்டர்ல இருக்கக்கூடிய ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல மூணு அடிக்கு கஞ்சா செடி வளர்ந்து கிடக்கு. அதை யார் பாக்குறது? நீங்க மக்களை, மக்கள் முட்டாளாங்க. நீங்க இன்னும் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு. கஞ்சான்ற ஒரு போதைய எட்டாவது படிக்கிற பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை, எட்டாவது படிக்கிற பிள்ளை, இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் வந்திருக்கும், பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பிள்ளை உளருதுங்க போதையில. அவ்வளவு கொடுமை நடந்துட்டு இருக்கு. மாணவர்களோட எதிர்காலத்தை பத்தி, அவங்களோட நலனை பத்தி அவங்க கொஞ்சம் கூட சிந்தனையே கிடையாது. இவர் வந்து வைப் வித் எம்கேஎஸ் இந்த கட்சியை பார்த்து இவர் வந்து ரேப் வாக் வேற பண்ணிட்டு இருக்காரு. அதுவே ஒரு புதிய கட்சி. அதை பத்தி நம்ம பெரிய பெருசா நம்ம பேசி அந்த கட்சியை பெருசாகணும் நம்ம அவசியமே கிடையாது. அந்த கட்சியை பத்தி ஒரு பேண்ட் சட்டை முதல் கொண்டு அதே மாதிரி ரேம்ப் வாக். வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா சார் உங்களுக்கு? நமக்கு வயசாயிடுச்சு, வய இளைஞர்களுக்கு வழியை விட்டுட்டு நம்ம ஓரமா உட்காரதை விட்டுட்டு அவரை பார்த்து இவரும் வந்து ரேம்ப் வாக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு பெரிய ட்ரோலே போயிட்டு இருக்குது ரெண்டு நாளா. இந்த மாதிரி.
நம்ம தரையெல்லாம் கண்ணாடி மாதிரி இருந்திருக்குமே. பட்டா தரேன்னு ஸ்லம் போர்டு மக்களை ஏமாத்தி நீ ஒரு டே பேரை அவன் போன் நம்பரை வாங்கிட்டு அவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ண ஓட்டு போன் நம்பரெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க. அதுக்கு தான் நம்பரை பேரையும் வாங்கிக்கிறானுங்க. பட்டாலாம் தரமாட்டானுங்க. அவள்தான் முடிஞ்சு போச்சு. ஐயா சொன்ன மாதிரி தான் இன்னும் ஒரே ஒரு அமாவாசை தான். இந்த அமாவாசையோட அவனுக்கு கணக்கு முடிச்சு வீட்டுக்கு அனுப்பணும். இந்த தீய சக்தி திமுகவை நம்ம அடியோட விரட்டி இதுக்கப்புறம் அவனுங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அடி. அண்ணன் சொன்னது வந்து இருநூத்தி பத்து இலக்கு தான். நம்மளோட இலக்கு இருநூத்தி பத்து இல்ல மக்களே, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்மளோட என்டிஏ கூட்டணி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும். இரட்டை இலை நம்ம விஷ்ணு சாமிக்கு பிடிச்சது துளசி இலை, சிவன் சாமிக்கு பிடிச்சது வில்வ இலை. மக்கள் மனசுல என்னைக்குமே அழியாம இருக்கிறது இரட்டை இலை தாங்க. அது எங்க தலைவர் கொடுத்த இலை. இரட்டை இலை மட்டும்தான் மக்கள் மனசுல எப்பயுமே அழியாம இருக்கும். அதை எந்த சூரியனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது, என்ன விசிலாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. இரட்டை இலைன்ற ஒரு விஷயம் மக்களுக்கு நல்லதை மட்டுமே மக்களுக்காகவே செய்யற ஒரு விஷயம். அதை நீங்க என்ன பண்ணாலும் மாத்த முடியாதுங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சுட்டேன்ற ஒரு விஷயம், நீங்க என்ன ஜெயிச்சீங்க எப்படி ஜெயிச்சீங்கன்றதெல்லாம் நாங்க கணக்கு போட்டு வச்சிருக்கோம். எஸ்ஐஆர் நாங்க ஃபயர் மாதிரி வேலை செஞ்சிருக்கோம். எஸ்ஐஆர்ன்ற ஒரு விஷயத்துல எவ்வளவு போலி ஓட்டர்ஸ், எவ்வளவு போலி ஓட்டர்ஸ் இந்த தொகுதியிலேயே எவ்வளவு ஓட்டர்ஸ், ஒரே குடும்பத்துல பதினாறு பேர் பதினேழு பேர் எப்படிங்க ஒரே பேர் இருக்கக்கூடியவங்க. இந்த எஸ்ஐஆர் நாங்க ஃபயர் மாதிரி எங்களோட ஆளுங்க வேலை செஞ்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த தடவை சூரியனை உதிக்கவே உதிக்காது. திமுக இந்த விடியா திமுகவை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க. கரெக்டா? என்ன எல்லாரும் அமைதி ஆயிட்டீங்க? நம்ம எல்லாரும் கஷ்டப்படுறோம். உங்க உங்க வாய்ஸை தானே நான் பேச போறேன். நீங்க பேசக்கூடிய ஒரு விஷயத்தை தானே நான் பேச போறேன். நான் உங்களால ஒரு உங்கள இருந்து ஒருத்தி வந்தவ தானே. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மட்டும்தான் இங்க உக்காண்டிருந்த பொண்ணை இன்னைக்கு இங்க பேச வச்சிருக்காங்கன்னா அது நம்ம அதிமுக கட்சியில மட்டும்தான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நானும் இந்த கூட்டத்துல உட்கார்ந்திருந்தவ பொண்ணு தானங்க. இன்னைக்கு எனக்கு மேடை அலங்காரம் பண்ணி என்னை இங்க நிக்க வச்சிருக்காங்கன்னா அது எங்க அண்ணன் எடப்பாடியாரால மட்டும்தான் முடியும். என்ன பேச்சாளர்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இங்க நிக்க வச்சு மக்களுக்கு நான் ஒரு ஒரு விஷயத்தையும் புரிய வைக்க முடியும்னா உங்களால பண்ண முடியுமா? திமுக காரனால பண்ண முடியுமா? என்ன தகுதி இருக்குன்னு உங்க புள்ளைய நீங்க வந்து துணை முதல்வரா கொண்டு வந்தீங்க. எனக்கு தகுதி இல்லைன்னு நீ ஆயிரம் ரூபாய் போடல, உன் பிள்ளைக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீ வந்து துணை முதல்வரா கொண்டு நான் நான் கேட்டேனா? உங்க உங்க புள்ள வந்து கொடி கட்டியிருக்காரா? உங்க புள்ள வந்து வார்டு கவுன்சிலரா இருந்திருக்காரா? என்ன பண்ணாருன்னு நீங்க துணை முதல்வரா கொண்டு, ஏன் அந்த கட்சியில வேற யாருமே வேலையை செய்ய இல்ல யாருக்குமே அறிவு கிடையாதா?
வேற யாருக்குமே எந்த விதமான ஒரு அறிவும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. அப்படின்றதுனால ஒரு காரணத்தினால நீங்க துணை முதல்வருக்கு மக்களால் நான் ஒருத்தி நான் கேள்வி கேட்கிறேன், உங்க உங்க பிள்ளை பிள்ளை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ற அவங்களோட பிள்ளைன்ற ஒரு தகுதியை தவிர்த்து வேற என்ன தகுதி இருக்குன்னு அவருக்கு நீங்க துணை முதல்வர் பொது பதவியை கொடுத்தீங்க? இதெல்லாம் நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்கணும். நீங்க இன்னும் வந்து எங்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க. அந்த அந்த கூட்டத்துல என்னென்னலாம் பேசினார் அந்த அந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட அதை பத்தி பேசணும்னே நான் எழுதி வச்சுட்டு வந்திருக்கேன். விடியல் பயணம், விடியல் பயணம் கொடுத்துருக்கோம், நீங்க போய் கேளுங்கன்றாங்க. விடியல் பயணம் அந்த அந்த பிங்க் பஸ்ல பாத்திருக்கீங்களா? எப்படி இருக்கும் அந்த பிங்க் பஸ்? ஏங்க நான் அந்த பஸ்ஸுக்கு டிக்கெட் கொடுத்துட்டு போகும்போது கூட எனக்கு மரியாதை இருந்ததுங்க. அந்த கண்டக்டர் எனக்கு மரியாதை கொடுப்பான். ஏமா டிக்கெட் அம்மா உட்காருமா, நான் வரேம்மா உன் பிளேஸ்க்கு. இப்போ இன்னைக்கு நீ விடியல் பயணம்னு கொடுத்து பாப்பா அவன் என்னமோ மாடு ஓட்டுற மாதிரி நான் என்ன பஸ்ல பஸ்ல ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க விடியல் பயணம்ன்றது ஒரு பெண்ணை வந்து நீ இழிவுபடுத்துற மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா எங்கள் அண்ணன் எடப்பாடியார், ஏம்மா ஒரு கூலி தொழிலாளி செய்யறவங்க கையில ஒரு ஐம்பது ரூபாய் தான் கையில காசு இருக்கு. சரி நீ பொன் பொம்பளைங்களுக்கு ஃபுல்லா பெண்களுக்கு ஃபுல்லா நீ இலவச பயணம்னு சொல்லிட்ட. என் வீட்டுக்காரனை நான் வீட்டுல விட்டு வர முடியும்? என் வீட்டுக்காரனை வீட்டுல விட்டு வர முடியும்? இல்லை என் புள்ள குட்டியை வந்து போமா, நான் ஆம்பளை புள்ள பெற்றிருக்கேன், நீ வேணாடா பஸ்ல போனா எங்களுக்கு எனக்கு செலவாயிடணும், உன் வீட்லயே விட்டு வர முடியும்? என் பிள்ளையும் என் கணவரையோ எல்லாரையும் கூட்டிட்டு தானே நாங்கள் பஸ்ல போனோம். அப்போ என் கையில ஐம்பது ரூபாய் இருந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு செலவு பண்ணனா நான் உணவு என்ன பண்ணுவேன்? நீ தான் எல்லாத்தையும் விலைவாசி ஏத்துக்கிட்டியே. அப்போ எங்கள் அண்ணன் எல்லாரும் ஆணும் பெண்ணும் சமம்ன்றதை யோசிச்சு, ஒரு குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்ன்றதை யோசிச்சு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு இந்த பயணம் இலவச பயணம், விலையில்லா பயணம், இது அனைவருக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம்ன்ற மாதிரி அண்ணன் அறிவிப்பு கொடுத்திருக்காரு. ஆனா அவனுங்களும் அதை அதை பேசுவாங்க, இவங்க என்ன போக்குவரத்து டிபார்ட்மெண்டே இப்ப வந்து கடன்ல இருக்கு, இவர் என்ன பெருசா சொல்லிட்டாரு. ஏங்க நாங்க சொன்னோம் தாங்க, நாங்க சொன்னோம் தான். எல்லார் வீட்லயும் மிக்சி இருக்கா, கிரைண்டர் இருக்கா? அம்மா மின்விசிறி கொடுத்தாங்களே, குடுக்கறேன்னு சொன்னாங்கல்ல, செஞ்சாங்களா? லேப்டாப் குடுக்கறேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? அம்மா எல்லாத்தையும் பண்ணாங்கல்ல, தாலிக்கு தங்கம் தரேன்னு சொன்னாங்க, கொடுத்தாங்கல்ல, எதையுமே நிறுத்தலையே. இந்த வாக்குறுதியை நாங்க நிறுத்தணும்னு ஏதாவது ஒரு வாக்குறுதி நீங்க சொல்லுங்க. நாங்க கொடுத்தோம்ல, அதிமுக சொன்னாங்க, அதை செஞ்சாங்கல்ல. உன்ன மாதிரி பொய் வாக்குறுதி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஸ்டாலின் முதல்வரே அப்படின்னு தான் நம்ம பாட்டு பாடணும். இந்த மாதிரி பொய்யவே பேசிக்கிட்டு இருந்த மாதிரி நீ கொடுத்த வாக்குறுதி எதுவுமே நாங்க நிறைவேற்றாம, நீங்க நிறைவேற்றாம இருக்க மாதிரி நாங்க இல்லையே.
நாங்க சொன்னதை கண்டிப்பா செய்வோம். எங்கள் அண்ணன் எடப்பாடியார் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ அதை கண்டிப்பா நிறைவேற்றுவாரு. நிர்வாகத்திறன் இல்லாத ஒரே காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்கள் தலையில் கடனை மட்டும் அள்ளி போட்டிருக்கும் இந்த விடியா திமுக அரசு. எங்கள் அண்ணன் கொரோனா காலத்துல எந்த வருமானமும் கிடையாது, எந்த வரியுமே கிடையாதுங்க. நீ போடுற இப்ப வரி, வரி குதிரை கூட அவ்வளவு வரி இருக்காது. இவர் போடுவார் வரி, ரோடு வரின்னு வாரு, வாட்டர் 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 டாக்ஸ் வரி, இருக்கிற எல்லா வரியும் இவர் போடுவாரு. ஆனா கொரோனா காலத்துல மிக மிக கடுமையான சூழ்நிலையிலும் நம்ம அரசாங்கத்துக்கு எந்த ஒரு வருமானமும் இல்லாத போதும் தன்னை நம்பியுள்ள தமிழக மக்களுக்கு நன்மையே செய்யணும்ன்ற நினைச்சு நீ என்ன பண்ண? உன் குடும்பத்துல எல்லாரும் மாஸ்க போட்டு பத்து அடி தூரத்துல நின்று சும்மா பதாகையை தூக்கிட்டு நின்றுட்டு இருந்தீங்க. ஆனா எங்கள் அண்ணன் அப்படி கிடையாது. மக்களுக்கு தேவையான என்ன நிவாரணமோ அதை செஞ்சார். நீ கணக்கு போட கூட தெரியாது. நம்ம எல்லாம் கணக்கு போடலாமா? நான் கேக்குற கணக்கு நீங்க எல்லாம் கரெக்டா சொல்வீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு எவ்வளவு சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு ஆயிரத்தி ஐநூறு எவ்வளோ? அது அப்பத்தைய கணக்கு. இப்ப கணக்கு பாக்குறீங்களா? ரெண்டாயிரத்தி ஐநூறும் ஆயிரத்தி ஐநூறும் மூவாயிரம் ரூபாய் தானே? ஏன்னா நம்ம மூவாயிரம் ரூபாய் தானே கொடுத்தாங்க பொங்கல் தொகுப்போட. அவருக்கு கணக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு இப்ப மூவாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. நீ அன்னைக்கு அஞ்சாயிரம் ரூபாய் குடுன்னு கேள்வி கேட்டல்ல, நீ கொடுத்தியா இன்னைக்கு? இன்னைக்கு எங்க மக்களுக்கு நீ கொடுத்தியா? அன்னைக்கு கேள்வி கேட்க வாய் வந்த உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க உங்க வீட்டு இப்ப கோபாலபுரத்துல இருக்கக்கூடிய வெள்ளி பீரோல இருந்தா நீ தரப்போற. அண்ணி வாங்கி வச்சிருக்காங்களா அந்த வெள்ளி பீரோல இருந்து தூக்கி கொடுக்க போறீங்க? நீங்க எங்களோட வரி, எங்களோட பணம், நாங்க கட்டண காசை தான் நீங்க எங்களுக்கு கொடுக்க போறீங்க. அந்த காசை கொடுக்கறதுக்கு நீ அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசின. கணக்கு மட்டும் இல்லைங்க, ஸ்டிக்கர் அரசுன்றது இதுதான் ஒரு விஷயம்தான். வெறும் போட்டோ அரசியல் மட்டுமே பண்ணிட்டு இருக்கான். நாலாயிரம் கோடி நிதி ஒதுக்குன மழை தண்ணி எல்லாம் Chennai யை வந்து அந்த அளவுக்கு கிளீனா வச்சிருக்கோம். எந்த இடத்துலயும் மழை நீர் தேங்காதுன்னாங்க. நீங்களாம் மழை நீர் தேங்குச்சா? ஈஸியா போயிட்டு வந்துட்டீங்களா? ஒரு காலில் ஒரு ஒரு மழை தூறல் மட்டும்தான் நம்ம காலில் பட்டிருக்கோம். ஆர்கே நகர்லாம் மிதந்துட்டு இருந்தது. நாங்கெல்லாம் வந்து மக்களுக்கு எங்க மாவட்ட செயலாளர் கூட போகும்போது அப்படி மிதந்துட்டு இருந்தோம். ஏன்னா நாலாயிரம் கோடி எங்கெங்க போச்சு? இப்ப பிரியா அக்கா என்ன பண்ணிருக்காங்க, என்னடா புதுசா எல்லா டிரைனேஜ் சைட்லயும் பாத்தீங்கன்னா ஒரு வலை ஒண்ணு போட்டு மறைச்சிருக்காங்க. என்னன்னா கொசு பிடிக்கிறாங்களாம். இந்த வடிவேல் காமெடி பார்த்திருப்போம் பாத்தீங்களா, கொசுவை நசுக்குவது எப்படி புடிங்க டொய், அந்த மாதிரி இந்த டிரைனேஜ்ல ஒரு வலைய போட்டு கொசு பிடிக்கிறாங்களாம், கொசுவை வந்து கம்மி பண்றாங்களாம். என்ன கதை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ஏ நாங்க என்ன முட்டா பசங்களா?